எங்கள் குடும்பத்தோட பொருளாதார உயர்வுக்கு காரணமே நாங்கள் இந்த மாடு வளர்த்துறதுல தான். மாடு வளர்த்துறது, விவசாயம், இந்த ரெண்டு தான். நானும் எங்கள் வீட்டுக்காரர் மட்டும்தான் செய்கிறோம். லேபரெல்லாம் வச்சுக்கிறது இல்லைங்க. இருக்குதுங்க. பால் மதிப்பூட்டப்பட்ட பொருளாக பண்ணி கொடுக்கலான்ட்டு மில்க் மிஸ்ட்டு, பன்னீர், நெய் எல்லா விலைவாசியும் அதிகமாகிடுச்சு. ஆனால் பால் உற்பத்தியான ரேட் பார்த்திங்கன்னா 40 ரூபாயே இல்லை, 35 ரூபா அந்த ரேட்டில் தான் இருக்குது. எங்களுக்கு நான் கேட்டுக்கிறது, தமிழ்நாடு அரசில் பால் கொள்முதல் விலையை கொஞ்சமாவது அதிகப்படுத்தினா மட்டும்தான் நாங்கள் இதை நம்பி இருக்கிற எங்களை மாதிரி பால் உற்பத்தியாளர் எல்லாருமே நல்லா இருக்க முடியும்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் ஒன்றியம் பருவாய் ஊராட்சிக்கு உட்பட்ட ஆறாக்குளம் கிராமத்தை சேர்ந்தவர் வெங்கடசாமி, மனைவி செல்வநாயகி. இவர் கணவருடன் இணைந்து முழு நேர கால்நடை வளர்ப்பு தொழில் செய்து வருகிறார். சமீபத்தில் கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் தென்னிந்திய அளவிலான பால் உற்பத்தியாளர் விருது வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. இதில் தமிழக அளவில் சிறந்த பால் உற்பத்தியாளருக்கான விருது செல்வநாயகிக்கு வழங்கப்பட்டது. மேலும் தஞ்சாவூர் வேளாண் பல்கலை சார்பில் தமிழக அளவில் சிறந்த பால் உற்பத்தியாளருக்கான விருது ஏற்கனவே 2 ஆண்டுகளுக்கு முன் செல்வநாயகிக்கு கிடைத்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
நாங்கள் 2003லேருந்து மாடுகள்லாம் வளர்த்திட்டு வர்றோங்க. அப்புறம் அதில் கொஞ்சம் லாஸ் ஆச்சு. இருந்தாலும் அது என்ன, அதோட எதனால் லாஸ் ஆகுது, என்ன ஏதுன்னு தெரிஞ்சுட்டு, அதோட நுண் அறிவுகளை என்ன, கால்நடை வளர்ப்பை பற்றி எல்லாமே தெரிஞ்சுட்டு கரெக்டாக பண்ணினதுனால எங்களுக்கு ஒரே மாதிரி வருஷம் ஒரு 25,000 லிட்ரு டு 30,000 லிட்டர் வரைக்கும் பால் சப்ளை ஒரே ரெகுலராக கொடுத்துட்ருக்குறோம். ஈல்டு ஒரே மாதிரி வந்துட்டுருக்குது, தரமும் நல்லா இருக்குதுங்க. அப்புறம் பாப்பா 2 பேருங்க, பிஇ முடிச்சிருக்கு பெரிய பொண்ணு. இதில் தான் இந்த வருமானத்தில் தான் நாங்கள் எங்கள் குடும்பத்தையும் ரன் பண்ணிகிட்ருக்குறோம். அப்புறம் சின்ன பொண்ணு எம்எஸ்சி முடிச்சிருக்குது, அதுவும் சாஃப்ட்வேரில் வேலை செஞ்சிட்ருக்குது. பெரிய பொண்ணு வேலை செஞ்சாங்க, இப்போ கல்யாணம் பண்ணி கொடுத்ததுனால வேலைக்கு போகிறதில்ல. அது எல்லாமே இதனால தான் வீடு கட்டிக்கிறோம். எங்கள் குடும்பத்தோட பொருளாதார உயர்வுக்கு காரணமே நாங்கள் இந்த மாடு வளர்த்துறதுல தான். அதே மாதிரி வருஷமும் ஒரே மாதிரி ஈவனாக நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறனால ஏபிடி நிறுவனத்தில் எங்களை நீங்கள் இது கொஞ்சம் இப்படி அவார்டு கொடுக்குறாங்கக்கா, நீங்கள் கொஞ்சம் எழுதி போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்மளோட டேட்டாவெல்லாம் சப்மிட் பண்ணினோம். அதில் பார்த்தா நம்மளுக்கு தான் தமிழ்நாடு புதுச்சேரி அளவில் நம்மளுக்கு கிடச்சிருக்குதுங்க. தஞ்சாவூரில் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் அவார்டு வாங்கினேன் தமிழ்நாடு அளவில். அப்புறம் தென்னிந்திய பால் உற்பத்தியாளர் சங்கத்தில் தமிழ்நாடு புதுச்சேரிக்கு சேர்ந்து நான் தான் போய் வாங்கிட்டு வந்தேங்க இந்த 2025. நாங்கள் பவர்லூம் வச்சுருந்தோங்க. அது எங்களுக்கு ஆள் பற்றாக்குறைங்கிறதுனால அதை விட்டுட்டு முழு நேர தொழிலாகவே இதையவே பண்ண ஆரம்பிச்சிட்டோம். மாடு வளர்த்துறது, விவசாயம், அந்த ரெண்டு தான். நானும் எங்கள் வீட்டுக்காரர் மட்டும்தான் செய்கிறோம். லேபரெல்லாம் வச்சுக்கிறது இல்லைங்க. நாங்கள் 2 பேர் மட்டும்தான் செஞ்சிட்ருக்குறோம்.
எத்தனை மாடு வளர்த்துறீங்க? டெய்லி எத்தனை லிட்டர் வருங்க?
நாங்கள் 15 மாடு வளர்த்துறோங்க.
ம்.
சராசரியாக 10 மாடு பால் கறக்கும். டெய்லி 100 லிட்ரு ஆவரேஜாக பால் கொடுத்துட்ருக்குறோம். வீட்லேயே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஏபிடி நிறுவனத்துலேருந்து வந்து எடுத்துக்கிறாங்க.
ம்.
மேலும் அவர் கூறுகையில், கால்நடை வளர்ப்பு தொழில்தான் எங்களது குடும்ப பொருளாதார முன்னேற்றத்திற்கு காரணம் என பெருமிதத்துடன் கூறுகிறார்.
அடுத்த கட்டத்துக்கு போகிறக்கான ஒரு முயற்சி இருக்குதுங்க.
அது உங்களுடைய இது இருக்குங்களா?
பால் மதிப்பூட்டப்பட்ட பொருளாக பண்ணி கொடுக்கலான்ட்டு மிஸ்ட்டு, பன்னீர், நெய் அந்த மாதிரி.
ம்.
பொருளாதார சூழ்நிலையில் பிள்ளைங்க பாப்பாங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணணும். அது அந்த சூழ்நிலையினால் விட்டாச்சு. இனிமேல் அதை தொடர்ந்து ஏதாவது அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறது எங்களோட எண்ணமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ பால் விலை தான் நம்மளுக்கு நாம் புண்ணாக்கு விலை எல்லாமே அதிகமாகிடுச்சுங்க.
ம்.
எல்லா விலைவாசியும் அதிகமாகிடுச்சு. ஆனால் பால் உற்பத்தியான ரேட் பார்த்தீங்கன்னா 40 ரூபாயே இல்லை, 35 ரூபா அந்த ரேட்டில் தான் இருக்குது.
ம்.
எங்களுக்கு உற்பத்தியாளர்கள் கொஞ்சம் கொள்முதல் விலையை அதிகப்படுத்தணுங்க. அது ரொம்ப உபயோகமாக இருக்குது. பால் விலை மட்டுமே ஏற்றுறத யோசிச்சுட்டு தான் இருக்கிறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. அது உற்பத்தியாளருக்கு பார்த்தீங்கன்னா புண்ணாக்கெல்லாம் 2700 ரூபா போயிடுச்சுங்க ஒரு மூட்டை.
ம்.
ஆனால் பால் ரேட்டு மட்டும் அப்படியே தான் இருக்குது, அதிகமாகவே இல்லைங்க. அதுதான் கவர்மெண்ட்டுக்கிட்ட நான் கேட்டுக்கிறது, தமிழ்நாடு அரசில் பால் கொள்முதல் விலையை கொஞ்சமாவது அதிகப்படுத்தினா மட்டும்தான் நாங்கள் இதை நம்பி இருக்கிற எங்களை மாதிரி பால் உற்பத்தியாளர் எல்லாருமே நல்லா இருக்க முடியும்.
இந்த தொழில்லையும் மறுபடியும் எல்லோரும் வரணும்னு நினச்சா கொஞ்சம் இதில் லாபம் அதிகமாக கிடைக்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியுங்க. அதனால் கொஞ்சம் பால் விலை கொள்முதல் விலையை அதிகப்படுத்தினா மட்டும்தான் எங்களால் கொஞ்சம் இதை விட இன்னுமே பெஸ்ட்டாக நம்ம பண்ண முடியும்.
கால்நடை தீவனங்கள் ஜெட் வேகத்தில் உயர்ந்து வருகிறது. ஆனால் பால் கொள்முதல் விலை மட்டும் உயராமல் இருப்பதால் கால்நடைகளை மட்டுமே நம்பியுள்ளவர்களுக்கு நஷ்டம் ஏற்படுகிறது. எனவே கால்நடை வளர்ப்போர் வாழ்வாதாரம் கருதி பால் கொள்முதல் விலையை உயர்த்தி வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என செல்வநாயகி வலியுறுத்தினார்.